அன்பிற்குள்ள மீனராசி அன்பர்களே, மீனராசி பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் ஒரு ரெண்டு பார்க்க போகிறோம். மீனராசிநாதன் குரு மூன்றில் மறைவு என்றாலும் ஏழு ஒம்பது பதினொன்றாம் இடங்களை பார்க்கிறார். கணவன் மனைக்குள்ள ஒற்றுமை விலகும் நிலவும். நல்லா சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக பேசாமல் இருந்தால் ஒற்றுமை சூப்பராக இருக்கும். மூன்று கூடிய சுக்கிரன் ஜென்மராசியில் உச்சம் வக்கரம். சகோதர சகோதரர்களில் கருத்து வேறுபாடு, வாக்குவாதம் போன்றவை ஏற்படலாம். ஏழரை சனி விரை சனி நடக்கிறது. வீண் விரயங்களும் ஏற்படும். அதை அனுபவித்து பார்த்த உண்மை தான் அது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. விரை சனிலேருந்து தப்பிக்கணும்னா எல்லாம் வல்ல குரு பகவானுக்கு விளக்கு போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எதையுமே அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாதீங்க. எதையும் ஆசைப்படாதீங்க, எல்லாம் தானாக உங்களுக்கு தேடிட்டு வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய கடமை நீங்கள் எப்போதும் போல செய்யுங்க. ஒம்பது கூடிய செவ்வாய் நாளில் சஞ்சாரம். பூர்வீக வீடு அல்ல மனை சம்பந்தமான அபிவிருத்திக்கு உண்டான முயற்சிகள் அமையும். ஜாதக சத ஜதா சதாபுத் தசாபுத்திகள் சாதகமாக இருப்பதால் கோச்சார பாதகம் பலம் குறைந்து காணப்படும். கோச்சார பலம் இருபது சதவீதம், ஜாதக த தசாபுத்தி பலம் எண்பது சதவீதம். ஆனால் சமயத்தில் கோச்சாரம் எண்பது சதவீதம் தசாபுத்தி இருபது சதவீதம் மாறி வேலை செய்யும். அங்கே தான் அவரவர் பூர்வ புண்ணியம் வேலை செய்கிறது. ஆக ஏழரை சனி உங்களுக்கு தொழில், பொருளாதாரம், வேலை, வருமானம் ஆகியவற்றை பாதிக்கும் காலம். இவருக்கு சிலருக்கு வருமானத்தை அள்ளி கொடுக்கும். ஆனால் அமைதியை கொஞ்சம் லெவலாக பார்த்துங்க. ஆனந்தத்தை கெடுக்கும். உடலில் ஒரு சிலருக்கு நோய்க்குரிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். உடம்பு கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. சுகர் இருந்தால் சித்திரம் வர முடியும். நானே அதான் சொல்கிறேன். அதனால் வந்து ஜென்ம ராகு சில நேரம் மனக்கொரு குழப்பத்தை தருவார். விடாபக்தியும் வைராக்கியம் இருந்தால் சோதனையும் சாதனை புரியலாம். அது எந்த நூற்றுக்கு நூறு உண்மைதான். விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, ஆசை என்ற அறவே ஒழித்து இறைபக்தி இருந்தால் கண்டிப்பால் சோதனைகளை சாதனை இறக்கலாம் மீனராசினியர்கள். இது வந்து பொதுவாக இந்த வார்த்தை வந்து எல்லாருக்கும் பயன்படும் தான். தன்னம்பிக்கை, இறைபக்தி, இது நல்ல எண்ணங்கள் இப்படி இருந்தாலே சோதனைகளை சாதனைகள் ஆக்கலாம். நம்ம சாதனையை ஆக்கலைனாலும் பரவாயில்ல, சோதனைகளை வந்து ஏற்றுக்கொள்ளிய பக்குவத்தை இறைவன் வேண்டி பெற்றுக்கொள்வோம். அதுதான் வந்து மிகச்சிறப்பு. நம்புங்கள், நல்லதே நடக்கும். இது வந்து எல்லாரும் சொல்கிறதுல நானும் அதான் சொல்கிறேன். இறைவனை நம்புங்கள், மனிதர்களை விட இறைவன். ஏன்னா அவர் ஒருத்தவர் தான் உங்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சவர். மனிதர்கள் வந்து உங்களை மாதிரி நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க, ஆனால் நம்பாதீங்க. இறைவன் ஒருவனே.
வியாழக்கிழமை குரு பகவானுக்கு விளக்கு போடுங்க. குரு பகவானை செஞ்சுங்க. தினசரி கணபதியை வணங்குங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கணபதி எல்லாத்துக்கும் துணை இருப்பார். மீனசர ராசி நண்பர்கள் இப்படி அப்படிமா இருக்கு, ஆனால் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.